அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் கேரளா. பெரியாரின் மண்ணிலிருந்து உங்கள் அண்டை வீட்டுக்காரனான ஒரு தமிழன் கேட்கிறேன். கடவுளின் தேசம் என்று உலகம் முழுவதும் அழைக்கும், அறிவு ஜீவிகள் என்று நாங்கள் பொறாமையோடு பார்க்கும் கேரளாவிற்கு இன்று என்ன ஆயிற்று? நேற்று பாலக்காட்டிலிருந்து அந்த வாழையாறு எல்லையிலிருந்து கேட்ட செய்தி எங்களை மிகவும் பயமுறுத்துகிறது. வட இந்திய மாநிலங்களில் மட்டுமே கேட்டு பழகிய ஜாதியையும் மதத்தையும் பெயரையும் பார்த்து மனிதனை அடித்துக் கொல்லும் அந்த காட்டுமிராண்டித்தனமான முறை இன்று கேரளாவிலும் வந்துவிட்டதா? சத்தீஸ்கரிலிருந்து பிழைப்பு தேடி வந்த ராம் நாராயண் என்ற அப்பாவி இளைஞரை சங் பரிவாரத்தினர் அடித்துக் கொன்றதை வெறுமனே ஒரு மரணமாக பார்க்க எங்களால் முடியவில்லை சகோதரர்களே. வட இந்திய கிராமங்களில் நடப்பதைப் போல நீ பங்களாதேசியா என்று கேட்டு அடித்துக் கொள்ளும் அளவிற்கு மதவெறி விஷம் கேரளாவின் நரம்புகளிலும் ஓடத் தொடங்கிவிட்டதா? வெட்கமாக இருக்கிறது. கூடவே பெரும் பயமும். இதை சொல்வது நாங்கள் அல்ல, இவ்வளவு காலம் அந்த வெறுப்பு பாசறையிலிருந்த, ஆனால் இப்போது உண்மையை உணர்ந்து வெளியே வந்த உங்கள் சொந்த தலைவர் திரு சந்தீப் வாரியர்தான். அவர் சொன்னதை நாங்கள் தமிழ்நாட்டுக்காரர்கள் மிக தீவிரமாக பார்க்கிறோம். சந்தீப் வாரியர் சுட்டிக்காட்டியது போல ராம் நாராயணின் கொலை ஒரு கும்பல் தாக்குதல் அல்ல, மாறாக துல்லியமாக திட்டமிடப்பட்ட ஆர் எஸ் எஸ் கிரிமினல்கள் அரங்கேற்றிய வெறுப்பு குற்றமாகும். உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானாவைப் போல சிறுபான்மையினரையும் மாற்று மாநிலத்தவரையும் அந்நியப்படுத்தி தாக்கும் அதே முறை. பல வருடங்களாக பிஜேபியின் குரலாக இருந்த சந்தீப் வாரியர் இன்று வெளிப்படையாக சொல்கிறார், குற்றவாளிகளை காப்பாற்ற உன்னத தலைவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்றும், இது கேரளாவில் சோதிக்கப்படும் வட இந்திய மாடல் கொலை என்றும். அந்த இயக்கத்தின் உள்நோக்கம் நன்றாகத் தெரிந்த ஒருவர் இதை சொல்லும்போது கேரளா அதை செவிமடுக்க வேண்டும். வெறுப்பு அரசியலை கைவிட்டு மதசார்பின்மையின் பக்கத்திற்கு வந்த அவருக்கு தெளிவாகத் தெரியும் அந்த தத்துவம் எவ்வளவு ஆபத்தானது என்று. அன்புள்ள மலையாளிகளே, தமிழ்நாடும் கேரளாவும் வெறும் அண்டை மாநிலங்கள் மட்டுமல்ல, நாம் சகோதரர்கள். ஸ்ரீ நாராயண குருவும் ஐயங்காளியும் சட்டம்பி சுவாமிகளும் உழுது பண்படுத்திய மண் கேரளா. தந்தை பெரியார் கற்பித்த திராவிட மண் நம்முடையது. இங்கே மதவாதத்தின் விதைகளை விதைக்க நாம் அனுமதிக்கக் கூடாது. பசிக்கு உணவளிக்கும் கலாச்சாரம் நம்முடையது, பெயர் கேட்டு அடித்துக் கொள்ளும் கலாச்சாரம் அல்ல. சந்தீப் வாரியர் விடுத்த எச்சரிக்கையை கேரளா புறக்கணிக்கக் கூடாது. இன்று ராம் நாராயண் என்றால் நாளை அது நம்மில் யாராகவும் இருக்கலாம். வட இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இந்த வெறுப்பு அரசியலுக்கு எதிராக நாம் ஒன்றிணைந்து நிற்போம். அந்த அப்பாவி மனிதருக்கு நீதி கிடைக்க வேண்டும். கேரளா கேரளாவாகவே நிலைத்திருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.